சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களது திருவடிகளை நீள நினைந்து, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் சிறிய தொகுப்பாக சேந்தனார் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய ஒன்பதாவது தமிழ் வேதம் திருப்பல்லாண்டு, இதில் ஒரு பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவில் பாடலை பாடி பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம் சிவ அன்பர்களே. இதனுடைய ராகம் தேஸ். திருச்சிற்றம்பலம். சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கு ஆ சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கு ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில். ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில். ஊரும் உலகும் கழற உழறி உமை மணவாளனுக்கு உமை மணவாளனுக்கு பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. ஆ ஆ ஆ ஆ.
திருச்சிற்றம்பலம். சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் அப்படின்னு சொல்றார் சுவாமி. சிவநெறி ஒழுக்கமும் அவன் திருவருளும் அடியேனிடத்து நிலை பெற்று விளங்கும்படி அச்சிவலோக நாயகனான சிவபெருமானாருடைய திருவடியின் கீழ் மற்ற யாவரும் பெறாத தன யாவரும் பெற முடியாதத யாவரையும் யாவற்றையும் உடையவன் சிவபெருமானே என்று அறியும் அறிவினை பெற்றேன் அப்படிங்கிறார் சுவாமி. யாவரையும் யாவற்றையும் உடையவன் சிவபெருமானே என்ற அந்த ஒரு அறிவை நான் அப்படி ஒரு அறிவினை பெற்றேன் அப்படிங்கிறாரு. அந்த அறிவால் அடியேன் பெற்ற பேற்றினை வேறு யார் பெறக்கூடும் அப்படிங்கிறாரு. பெற்றது ஆர் பெறுவார் உலகில் அப்படிங்கிறார். அப்படி ஒரு சிவானந்த ஆனந்தத்தில் மூழ்கி சிவ சிவநெறி ஒழுக்கமும் அவரிடத்துல சிவபெருமானாருடைய திருவருளும் அவருக்கு அப்படி பரிபூரணமாக கிடைத்து ஆனந்தத்தில் பாடுறாரு பெருமான், சேரமான் பெருமான், சேந்தனார் பெருமான் சிவசிவா. அப்படி வேறு யார் பெறக்கூடும் அப்படிங்கிறாரு. இவ்வுலகில் நாட்டில் உள்ளவரும் ஊரில் உள்ளாரும் எடுத்து கூறும்படி அவன் புகழை பிதற்றி உமாதேவியின் கணவனாகிய எம் பெருமானுக்கு நாம் அடிமையாகிய திறத்தை இந்த நில உலகத்தாரும் தேவர் உலகத்தாரும் அறியும் வகையில் அப்பெருமான் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துவோமாக அப்படின்னு சுவாமி இந்த பாடல்ல நமக்கு அருள் செய்கிறார். சீர் அப்படின்னா செம்மை, செம்மைனா சிவநெறி ஒழுக்கம், திரு அப்படின்னா திருவருள், பொலிய அப்படின்னா என்னிடத்தில் நிலை பெற்று விளங்கும்படி, பொலிய சீரும் திருவும் பொலிய. எப்படி சீர்னா செம்மை, அந்த செம்மை என்ற சொல்லுக்கு சிவநெறி ஒழுக்கமும் என்று பொருள். சீரும் திரு, திருனா திருவருள், சிவபெருமானுடைய திருவருள். சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கீழ் அப்படிங்கிறார் சிவசிவா. யாரும் பெற முடியாத ஒரு அறிவை நான் பெற்றேன்.
என்னிடத்திலே சிவநெறி ஒழுக்கம் இருந்தது. சிவபெருமானாருடைய திருவருளும் அடியேனிடத்தில் நிலை பெற்று இருந்தது. அதனால் யாரும் பெற முடியாத ஒரு பேரை நான் பெற்றேன். உமை மணவாளனுக்கு பாரும் விசும்பும், பார்னா இந்த மண்ணுலகம், விசும்பும்னா விண்ணுலகம், அவர்கள் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமேங்கிறாரு. எல்லாரும் அறியும் வகையில் நம்ம அடியவர்களாகிய நாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்மளுடைய பெருமானுக்கு பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துவோம் அப்படின்னு சுவாமி வந்து திரு தில்லையிலே திரு பல்லாண்டு பாடி ஓடாத இருந்த தேரை ஓர வை ஓட வைத்தார் பெருமான். அற்புதமான வரலாறு சேந்தனார் பெருமானுடைய வரலாறு. அதை நேரம் கிடைக்கும் பொழுது சிந்திப்போம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா. திருச்சிற்றம்பலம். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா. திருச்சிற்றம்பலம்.